Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கிறேன். இன்னைக்கு கந்தபுராணம் கேளுங்க. சென்ற வார கடைசி பாட்டு, அனலித்தேரின் குதிரைகளை அடித்த நொடியில் கொன்றான், அனலிற் புழுவாய் துடித்த அவனை கையில் பிடித்து மணலில் அடித்துக் கொன்றான், சிங்கன் வாகை சூடினான். இனி இந்த வாரம் அசுரத் தலைவன் சண்டன் சிங்கனிடம் போருக்கு வந்தான். கொசுவென சண்டனை தாக்கினான் சினந்த சிங்கன். பசுவென பொறுக்காது அவனும் தாக்க இருவரும் மயங்கினர். இன்னொரு அசுரத் தலைவன் மாயன் என்பவன் சண்டன் இன்னல் தாங்காது மயங்கியதைக் கண்டான். அங்கு விரைந்தான். கண்ணுற்ற பூதத் தலைவன் நீலன் அவனுடன் போரிட்டான். நீலன் மாயன் மார் மீது தண்டத்தை வேகமாய் எறிந்தான். பாலன் நாள் மீது அவன் சூலத்தை வேகமாய் எறிந்தான். சீலன் உடலில் உதிரம் பெருக்கெடுத்தது. அவன் மயங்கினான். அறிவு தெளிந்த நீலன் மாயனின் மார்பில் அடித்தான். செறிவுடைய தோள்களை கடித்தான். பெருகும் குருதி குடித்தான். பிரிவுற பூவுலகம் நீங்கினான். போர் தீவிரமானது. சண்டன் மயக்கத்திலிருந்து எழுந்தான். சிங்கனிடம் போருக்குச் சென்றான். கண்ட துண்டமாக தோளை வெட்டினான். சண்டன் தோளையே ஆயுதமாக்கினான். சண்டை உக்கிரமாக நடந்தது. இறுதியில் சண்டன் மாண்டான். சண்டன் இறந்ததைக் கண்ட அசுரத் தலைவன் அமுகன் துண்டு துண்டாய் வெட்டுவேன் என தேரில் ஏறி சிங்கனிடம் சண்டமாருதம் என வந்தான். சிங்கன் விஷபானம் ஏவினான். பூதத் தலைவன் மீது அசமுகன் போர் புரிந்தான். பூதளம் மிக நடுங்க அசமுகன் பானங்களை ஏவினான். பேதலிக்காத மது ஆலமரத்தினால் பானங்களை விலக்கி முன்னேறினான். அசமுகன் வில் நாணுடன் வீழ்ந்தான். நீ போருக்கு ஏற்ற அசல் வீரன் அல்ல என்று கூறிச் சென்று விட்டான். விசனத்திலும் வெட்கத்திலும் குன்றிய அவன் மதுவை போருக்கு அழைத்தான். வீரமில்லாத உன்னுடன் போர் செய்தல் இழுக்காகும் என்று சொல்லி மது சென்று விட்டான். பழிக்கு ஆளான அசமுகன் மது மீது பானம் விடுத்தான். மது ஆயுதம் எடுக்காமல் அவைகளை கையால் விலக்கினான். இது பொறுக்காத அசமுகன் சூலத்தை வேலை எறிந்தான். மதியில் சினமேற மது அவனது தேரை கடலில் விரைந்து எறிந்தான். மற்போருக்கு அவன் வந்தான். மடை திறந்த வெள்ளமெனச் சினம் பொங்கி வர வடையாக காலை மாற்றி ஓர் உதை கொடுத்தான். அசமுகன் ஆகாயம் நோக்கி போனான். மாயமாய் மறைந்து வசமான விஷ்ணு சக்கரத்தை விடுத்தான். தர்ம சக்கரம் திரும்பிச் சென்று அசுரன் தலையை அறுத்தது. அசமுகன் இறந்து வீழ்ந்தான். பூத அசுரப்படைகள் கடும்போர் புரிந்தன. தேசம் தாங்க உண்ணாமல் பூதப்படை புறங்கொடுத்து ஓடின. பூதப்படை தண்டகன் அசுரர் மீது பானமழை பொழிந்தான். அசுரர்கள் நான்கு திசைகளிலும் சிதறி ஓடினர். அழிந்த அசுரப்படை கண்டு பானுகோபன் எழுந்தான். செழித்த பூதப்படைக்குள்ளே முட்டி மோதிச் சென்றான். பானங்களை பூதர் மீது ஏவினான். பூதர்கள் மலைகளை பெயர்த்து பானுகோபன் மீது எறிந்தனர். அவன் 1000 கோடி பானங்களை பூதர் மீது எய்தான். வீரவாகுடன் அனைவரும் ஓடினர். பூதப்படத் தலைவன் உக்கிரன் ஒரு தண்டாயுதத்தை பேதலிக்கும்படி பானுகோபன் மீது எறிந்தான். பானுகோபன் பானங்களை விடுத்தான். ஏதேனும் ஒரு பானம் கூட உக்கிரன் உடலை தொடவில்லை.
உக்கிரன் பானுகோபன் தேர்க்குதிரைகளை எல்லாம் கொன்றான். அக்கிரம பானுகோபன் அவன் தண்டத்தை விரைவில் ஒடித்தான். வக்கிர புத்தியுடையவன் தேரை உக்கிரன் உயரே வீசினான். தேர் கீழே விழுந்தது. பானுகோபன் சுதாரித்து கொண்டு நேர் நின்ற உக்கிரனை ஆகாயத்தில் சினந்து வீசினான். நீர் கீழே விழுவது போல் அவன் விழும்பொழுது பிரம்மாஸ்திரத்தை மார்பில் ஏவினான். உக்கிரன் மயங்கி விழுந்தான். உரம் பாய்ந்த பூதம் தண்டி ஒரு மலையை பெயர்த்துச் சிரம் போகுமாறு பானு மீது எறிந்தான். பானு அதை தூளாக்கினான். தண்டி சோர்ந்து விழுந்தான். உறவினன் பினாகி மலையை விண்டு பானு மீது வீசினான். 1000 பாணங்களை எய்தான். மண்டையில் பட பினாகி தளர்வடைந்தான். பூதர்களை பானு சிதறடித்தான்.